வாஷிங்டன் வெள்ளை மாளிகை அருகே நடந்த துப்பாக்கிச் சூடு நம்ப முடியல. இது சாதாரண விஷயம் இல்ல. அமெரிக்காவே பதறி போச்சு. இந்த சம்பவம் உங்க எதிர்காலத்தையே மாத்தும். ஏன் தெரியுமா? அடுத்த 60 வினாடில முழு உண்மையும் சொல்றேன். உலகிலேயே அதிக பாதுகாப்பு உள்ள இடம் எதுனா அது அமெரிக்காவுடைய வெள்ளை மாளிகை தான். அங்கதான் அதிபர் அலுவலகம் இருக்கு. இப்போ எல்லாரும் அமைதியா இருக்கணும்னு நினைக்கும் போது சற்றும் எதிர்பார்க்காத ஒரு சம்பவம். திடீர்னு நேஷனல் கார்டு வீரர்கள் மேல துப்பாக்கிச் சூடு நடக்குது. 2 வீரர்கள் பலத்த காயமடைஞ்சாங்க. அங்கேயே ரத்த களரியாச்சு. துப்பாக்கிச் சூடு நடத்திய நபர் யாருன்னு பார்த்தா அவர் ஒரு ஆப்கானிஸ்தான் நாட்டவர். 29 வயசு ரஹ்மத்துல்லா லக்வாத்துங்கிறவர் தான் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கார். இந்த விஷயம் நமக்கு முக்கியம். ஏன்னா அமெரிக்கா எடுத்த அடுத்த முடிவு உலக அளவுல நம்ம ஊர்ல இருந்து போறவங்களுக்கும் பாதிப்பை தரலாம். அமெரிக்கா அதிபருடைய ரியாக்ஷன் எப்படி இருந்ததுன்னு பாருங்க. இந்த லக்வாத் 2021ல ஆபரேஷன் அல்லிஸ் welcome திட்டத்துல அமெரிக்காவுக்கு வந்தவர். இப்போ இந்த தாக்குதல் நடந்ததுமே ட்ரம்ப் கண்களெல்லாம் சிவந்து போச்சு போல. நாங்க ஒவ்வொருவரையும் மறுபரிசீலனை செய்வோம்னு முன்னாடியே சொன்னாரு. இதோட விளைவு பயங்கரமா இருக்கு. வெள்ளை மாளிகை அதிகாரமே ஒரு அதிரடி முடிவை எடுத்திருக்க. ஆப்கானிஸ்தான்ல இருந்து வர்ற அனைத்து விசா விண்ணப்பங்களையும் உடனடியா நிறுத்தி வச்சிருக்காங்க. நாங்க தாய்நாட்டின் பாதுகாப்புக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்போம்னு அதிகாரப்பூர்வமாவே அறிவிச்சிருக்காங்க. ஒரு தனிப்பட்ட நபரின் செயல் ஒரு நாட்டின் முழு விசா கொள்கையையே மாத்திருச்சுன்னா இந்த சம்பவத்தோட சமூக முக்கியத்துவம் எவ்வளவு பெருசுன்னு பாருங்க. பாதுகாப்பு நெறிமுறைகள் இனி ரொம்ப ரொம்ப கடுமையாக்கப்படும். இந்த விசா நிறுத்தம் ஒரு தற்காலிகமானதா இல்ல நிரந்தரமான முடிவா? லக்வாட் செய்தது சரியா தப்பா? இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக விசா நிறுத்துவது நியாயமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த நியூஸ் எல்லாருக்கும் தெரியணும். லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க.